வணக்கம் என் உறவுகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோ உங்களை சந்திக்கிறோம். அதாவது என்னென்னு சொன்னால், பல பேர் கேட்டிருந்தார்கள், நாங்கள் வீடு வாங்கும் போது பிள்ளைகளையும் சேர்த்து வீடு வாங்கலாமா, அதில் நன்மையா தீமையா? என்று சொன்னால், நீங்கள் பிள்ளைகளை சேர்த்து வீடு வாங்கும்போது லேசாக வாங்கிக்கொள்ளலாம். என்ன வேணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு வீடை பார்க்குறீங்க, வீடு வந்து எட்டு லட்சம் ரூபாய்ன்னு சொன்னால் உங்களோட சம்பளம் காணையில்னு சொன்னால் நீங்கள் பிள்ளையை சேர்த்து நீங்கள் வீடு வாங்கலாம். அதில் இன்னொரு பிரச்சனை வரும் என்னென்னு சொன்னால், நீங்கள் பிள்ளையை சேர்த்து வாங்கும்போது ஒரு நாலு வருடத்தில் இந்த பிள்ளை நாளைக்கு கல்யாணம் செய்து வெளியே போகும்போது, கணவரோடு வெளியே செல்லும்போது என்ன சொல்வார்கள், இப்போ அவர்கள் ஒரு வீடு வாங்கணும். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை நடந்தது, சூழ்ச்சிருந்து ஒரு அண்ணன் அடிச்சிருந்தார். இப்போ எட்டு பத்து வருஷத்துக்கு முதல் தானும் மகளும் சேர்ந்து அந்த வீடை வாங்கினது. வீடு வாங்கும்போது தனக்கு சம்பளம் மகள் சம்பளத்தையும் கொடுத்து அந்த வீடை வாங்கினது. இப்போது மகள் கல்யாணம் கட்டிவிட்டார். இப்போது மகள் வந்து சொல்கிறார் என்ன சொன்னால், அப்பா நீங்கள் என்ன இந்த வீட்டிலேருந்து வெளியெடுங்க என்று சொன்னால், ஏனென்றால் நாங்கள் நானும் அவரும் சேர்ந்து இன்னொரு வீடு வாங்க போகிறோம் என்று சொல்லி அவர் வெளியெடுக்க முடியும்னா அவர் சம்பளம் காட்டாது. இந்த ஆறு லட்சம் ரூபா வீடுக்கு வந்து அவர் கிட்டத்தட்ட எண்பது ஒரு லட்சம் ரூபா சம்பளம் காட்டணும். அவற்றை வருமானம் அறுபதாயிரம் ரூபா. அப்போ இந்த பிள்ளையை வெளியே எடுக்கணும்னு சொன்னால் எடுக்க முடியாது. ஏன்னா இவர் வங்கி போகணும், வங்கியில் போய் நான் பிள்ளையை வெளியே எடுக்க போனால் வங்கி சொல்லும், நீங்கள் என்னென்னு இந்த மிச்ச லோனை கட்டி முடிக்க போகிறீங்க, வங்கிக்கான கடனை நீங்கள் உங்களால் கட்ட முடியாது. ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கை செலவுகள் இருக்குது. என்று அவருடைய மனைவி வேலை இல்லை, பிள்ளை வெளியை விட இந்த வீட்டை கட்ட முடியாது. இப்போ என்ன செய்வது? அப்போ இங்கே ஒரு பிரச்சனை தொடங்குகிறது. இப்போ பிள்ளை நிற்கிறால் நாங்கள் இன்னொரு வீடு வாங்கணும். அவர் சொல்கிறார், நான் வீடு வாங்கணும்னு சொன்னால் இந்த வீட்டிலேயும் என் பேர் இருக்குது. இப்பொழுது நாங்கள் இன்னொரு வீடு வாங்கும்பொழுது வங்கி பார்க்கும், ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டு தொகையும் இப்போ வாங்க போகிற வீட்டு தொகையும் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சம்பளங்கள் போதாமை, அப்போ நீங்கள் இன்னொரு வீடு வாங்க முடியாது. இப்போ கணவர் சொல்கிறார், அப்பாட்ட சொல்லி உங்களோட வீட்டில் உங்களோட பேரை வெளியெடுக்க சொல்லி. அப்போது பிரச்சனைகள் வந்து சந்திக்கின்றன. அப்போ என்ன நடக்கும்? தாப்பனோடு கடிச்சு நீங்கள் வீட்டுக்கு பேரை மாற்றினா யாரை சேர்ப்பது? என்றால் மனைவிக்கு வேலை இல்லை, அவருக்கு ஒரு பிள்ளை என்றால் வேறே சேர்க்க முடியாது. இப்போ அவருக்கு இன்னொரு பிள்ளை இருக்கா வேலை செய்தால் அந்த பிள்ளை சேர்க்கலாம். அந்த பிள்ளையும் இதே பிரச்சனை இன்னும் அஞ்சு வருஷத்தால் பத்து வருஷத்தால் கொண்டு வரும். ஆகவே பிள்ளைகளை சேர்த்து வீடு வாங்கும் பொழுது இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்குது. இப்போ சில பிள்ளை சில பேர் அதுக்காக நான் பலமுறை சொல்லியிருந்தேன், நீங்கள் எப்பவும் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ப வீடு வாங்கணும். அது ஒரு போனுங்காக இருக்கட்டும், தனி வீடு விலை உயர்ந்த வீடாக இருக்கட்டும், உங்களோட வருமானத்துக்கு ஏற்ப நீங்கள் வாங்கும் பொழுது பிள்ளைகள் இருக்கும் வரை இருப்பார்கள். தங்களை முடிந்தவுடனே அவர்கள் தங்களோட வாழ்க்கை போ பார்க்க போவார்கள். இப்போ எங்களோட ஜெனரேஷன் மட்டும்தான் நாங்கள் வந்து எங்களோட ஊருக்கு அனுப்பி அப்பா பார்த்து, அம்மா பார்த்து, அக்கா பார்த்து, அக்காவோட பிள்ளைகளை பார்த்து, அண்ணன் பிள்ளை அண்ணன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளையும் பார்க்க நிலப்பாடு இருக்குது. இப்போ இங்கே உள்ள ஜெனரேஷன் மாற்றம், அவர்கள் இது என்னுடையது, இது மீஸ் என்னுடைய என்று தான் வாழ்கிறார்கள். ஆகவே வந்து அதுக்கு அவர்கள் குற்றம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் வாழும் இடம் அப்படி, அவர்கள் பாடசாலை பள்ளி பாடசாலையே இதை சொல்லி கொடுக்கிறார்கள். நீ உன்னைத்தான் பார்க்கணும், உன் வாழ்க்கை தான் பார்க்கணும். அதன் காரணமும் பல காரணங்கள்.
அவர் சந்திக்கும் இந்த நண்பர்கள், படிக்கும் காலத்து நண்பர்கள், அவர்கள் சொல்லும் விடயங்களை வைத்து அவர்கள் இது என்னுடையது, என்ற உழைப்பு எனக்கு மட்டும்தான், அப்படியான வாழ்க்கை தான் இங்கே நடைபெறுகிறது. ஆகவே இது இன்றைக்கு டேட்டில் பல பேர் இப்போ சொல்வது என்ன, ஒருத்தர் ஒருத்தர் எங்கேயாவது போன இடத்துல நான் வீடு வாங்கிக்கிறேன், ஒன்று சம் ரெண்டு மில்லியனுக்கு வாங்கி, ஒன்று சம் மூணு மில்லியனுக்கு வாங்கி, இவர் அவர் இவ்வளவு படுத்தி வாங்கிட்டார், அதை விட நான் கூட வாங்கணும்னு நினைச்சு தான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. ஆகவே நான் பல முறை சொல்லிக்கிறேன், நீங்கள் வீடை வாங்கும்போது உங்களுக்கு அளவா. நேற்று ஒரு அண்ணன் அடிச்சுன்னு கேட்டிருந்தேன், அண்ணன் நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், ஓடுங்க வாங்கிட்டால் இல்லை தனி வீடு வாங்கிட்டான், உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கேட்டதே இவர் சொல்லியிருந்தார். இப்போதைக்கு நீங்கள் வாழ்வதற்கு ஒரு ஓடுங்க வாங்குங்க, அதை வாங்கி ஒரு அஞ்சு வருடம் அந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் பெருமதி கூடும். அப்புறம் அஞ்சு வருடத்துக்கு பிறகு நீங்கள் இன்னொரு உங்களுக்கு ஏற்ற கனவு இல்லத்தை நீங்கள் வாங்கலாம், அதான் நல்ல மனுஷன் அண்ணா, அதுக்காக தான் உங்களை அடிச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தார். ஆகவே பல பேர் இப்படி வீட்டில் வாங்கிட்டு, நேற்று எனக்கு இன்னொரு அண்ணன் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட அவர் ஒரு மூ ரெண்டு வருஷத்துக்கு முதல் மூணு வருஷம் வீடு வாங்கியிருக்கார். வாங்கும்போது ஒன்று தசம் ஆறு மில்லியனுக்கு வாங்கியிருக்கார். இப்போ ஆறு மணிக்கு வாங்கும்போது பிள்ளையோட சம்பளம் தான் போட்டிருக்கார், அவருடைய சம்பளம் தான் கொடுத்துருக்கார். ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ பிள்ளை என்ன, நாளைக்கு தனக்கு ஒரு பிரச்சனை வருமோ ரெண்டு போட்டு தான் கல்யாணம் கட்டி வெளியே போக போகிறேன், என்ன விடுங்கோ ரெண்டு சொல்லும்போது பிரச்சனை. ஆக நீங்கள் வீடு வாங்கும்போது தேவையில்லாமல் தேவையில்லாத ஆட்கள் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு சொல்லி அதில் காட்டி வீடை வாங்கி அந்த வீடை கட்டே இல்லாமல் பிறகு அந்த வீடு கொங்கு அப்படின்னு பேர் ஒரு பிரச்சனைக்கு எதிர் எதிர் நோக்கிறதை விட பிள்ளை சேர்த்து வாங்குறதும் என்னை பொறுத்தவரை நீங்கள் பிள்ளையை சேர்த்து வாங்குறது இப்போ ஸ்டார்ட்டுக்கு ஓகே. ஆனால் அவர்கள் தங்களுக்கு ஒரு வாழ்க்கை, தங்களுக்கு ஒரு கல்யாணம் வரும்பொழுது அவர்கள் வீடு வாங்க நினைக்கும் பொழுது நீங்கள் ஏகப்பட்ட பிரச்சனையை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். அப்புறம் அந்த வீடு கட்டிடாமல் இருக்கும், பிள்ளை வெளியே ஓனா என்னென்னு போய் பேங்கில் மாற்ற இப்படியான பிரச்சனை இருக்குது. ஆகவே தயவு செய்து பிள்ளைகளை விட்டு உங்களுக்கு உங்களோட வருமானத்துக்கு எப்போ உங்கள் வீடுல வாங்குங்க. ஏன்னு சொன்னால்
சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ள.
யார் எப்போ எங்கே யாரோட இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆகவே பிள்ளைகளை நான் பிள்ளைகளை குறை சொல்லலை, ஏனென்றால் எனக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளை நான் குறை சொல்லலை. பிள்ளைகள் இங்கே எந்த நாடு இருக்கிறோ அந்த நாட்டுப்படி தான் அவர்கள் வாழ்கிறாங்க. நீங்கள் ஸ்ரீலங்கா எங்கே நாட்டு எடுத்தாலும் அங்கேயே இது தான் இருக்குது. ஒரு பிள்ளை ஒரு வேலை செய்யாது, அவர்கள் தாங்கள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நிற்கிறாங்க. தங்களுக்கு வேலை தங்களுக்கு வாழ்க்கைன்னு அவர் போய்விடுவார்கள். பிறகு நீங்கள் வாங்கின வீடையோ வாங்கின பொருளை கட்டுவதற்கு நீங்களாம் கஷ்டப்படணும். அந்த வயசுலும் கூட இன்னும் வேலை செய்ய முடியாது. அப்படி பிரச்சனை இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஆகவே தயவு செய்து நீங்கள் வீடு வாங்க இருந்தால் உங்களை நம்பி, உங்களோட வருமானத்தை நம்பி, உங்களோட வருமானத்துக்கு ஏற்ப இந்த வீட்டை வாங்குங்க. பல பிரச்சனைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கும்.
பிள்ளைகள்னு சொன்னால் சில பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், வாரவரோ வர்றவரோ வர்றவோ யாருன்னு தெரியாது. வரவே இது எனக்கு உங்களுக்கு பங்கு தானே, நீங்கள் பங்கை தாங்க, அதை வாங்கினால் கஷ்டப்பட்டு வாழ்ந்த வாங்கினது பிரியோசனம் இல்லை. நாளைக்கு வீட்டுக்குள்ளே பிரச்சனை, மாவனோட பிரச்சனை, மகனோட பிரச்சனை, வீடை பீக்கிறதா இல்லையா, இங்கே வந்து டென்ஷன் தான் கூடிடும். அது வந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வந்துடும். ஆக உங்களோட பேரில் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ப நீங்கள் வாங்கும்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அது வந்து எந்த வீடு இருக்கும் வரை நீங்கள் இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் எனக்கு அப்புறம் உங்களுக்கு தான் வீடு. அப்போ எந்த எந்த வித பிரச்சனைக்கும் இடம் இல்லை. ஆக பல பேர் பலமான வீடுகளை வாங்கி பல பிரச்சனை எதிர்நோக்கிறாங்க. இப்போ ஒரு நேற்று ஒரு அண்ணன் கடித்திருந்தார், மகளையும் சேர்த்து வீடு வேணும். இப்போ மகள் வெளியே போகிறால் ஒன்றும் செய்யலாம். ரெண்டாவது பிள்ளையை சேர்க்க போனால் ரெண்டாவது பிள்ளையை சேர்க்கும்போது வேறு பிரச்சனை ஒன்று வரும். அவாவும் கொஞ்சம் காலத்தை விட வடியும் போது இந்த பிரச்சனை வரும். இல்லாட்டி அவர்கிட்ட கேட்டிருந்தா, இல்லாட்டி நான் வீட்டை விற்று போட்டு நான் வேறு வீடு வாங்கலாம். இல்லைங்க, விற்றா உங்களுக்கு விற்கும் பொழுது உங்களுக்கு வருமானம் பெறும். அதாவது உங்களை விற்கும்போது ஒன்று ஆறு மில்லிக்கு வேணால் நீங்கள் ஒன்று எட்டுக்கு மில்லிக்கு விற்கலாம். ஏன்னா ரெண்டு வருஷம் வாங்கினா கொஞ்சமாக கூடி இருக்கும். அப்படி சில விஷயம். அப்போ நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கின வீடு அப்புறம் விற்க வேண்டிய நிலப்பாடு வருது. ஆகவே தயவு செய்து உங்கள் வருமானத்துக்கு ஏற்ப உங்களுக்கு ஏற்ப வாங்க. நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஏழாக போகலாம், ஒரு ஆளுக்கு வருத்தம் வரலாம், ஏதாவது பிரச்சனை வரலாம், எப்படி கட்டுவது சிந்திங்க எல்லாத்தையும். நான் விளம்பரம் போடுற வீடு வாங்கலாம், ஆனால் நான் சொல்லுவது ஒன்றே ஒன்று, உங்கள் வருமானத்துக்கு ஏற்ப உங்களால் இது கட்ட முடியும் என்ற மட்டும் நம்பி வாங்குங்க. பிள்ளைகளையோ அவரையோ இவரையோ யாரை நம்பி வாங்காமல் நீங்கள் மனைவி மனைவி ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் உங்களால் கட்ட முடியும், இந்த வீடை கட்ட முடியும் என்ற நிலையை மட்டும் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ப இந்த வீட்டை வாங்குங்க. சில பேரை பார்த்துட்டு ஒன்று சம் ஆறு மில்லியன் ஏழு மில்லியனுக்கு தனி ஒரு வீடு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் ஒரு கிட்ட ஒரு ஆளுக்கு வீடு வாங்கி கொடுத்தேன், ஒன்று தசம் நாலு மில்லியனுக்கு நாலு போனும். அதாவது ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நாலு வீடு இருக்குது, மூன்று ரெண்டு மூன்றரை சிமர் ஒரு ரெண்டரை சிமர். ஒருத்தர் அந்த வீடை வாங்கியிருந்தார். உண்மையிலே அது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ஏனென்றால் தானும் மனுஷியும் ஒரு வீட்டில் இருப்பதால் தம்பியும் இன்னொரு வீட்டில் இருக்க போகிறார், அதுக்கு அதில் வாடகை கொடுக்குறார். இன்னொரு ரெண்டு லட்சம் பேர் வீட்டில் வந்து தன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வாடகை கொடுக்குறார். அப்போ அவர் அந்த வீடை வாங்கும்போது அவருக்கு அந்த வீட்டு காசில் ஏனென்றால் மூன்று பக்கத்தால் அவருக்கு வீட்டு வருமானம் வருது. அப்போ இந்த வருமானத்தில் வீட்டில் வட்டியை கட்டுறார், வீட்டில் முதலை கட்டுறார், அவர் ஃப்ரீயாக இருக்கிறார். யோசிங்க. ஆகவே நீங்கள் இப்படி தனி வீடை வாங்கினது இப்படி ஒரு ஒரு சேர்ந்து ஒரு நாலஞ்சு வீடு சேர்ந்து ஒரு மூன்று வீடுகள் நாலு வீடு சேர்ந்து வாங்குவதா இருந்தால் நீங்கள் அதை வாடகை கொடுக்கலாம், உங்களுக்கு வருமானம் வரும், என்றைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது ரெண்டாவது அமர்த்த சொல்லி சொல்கிறேன், வீட்டுக்கான கழிப்பதையும் இந்த வீடு வாடகையில் நீங்கள் கட்டி முடிக்கலாம். இப்படி பல இடத்துல நடந்திருக்கு. ஆகவே தயவு செய்து இப்படியான விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கும் சேஃப்டி. அவர் வாங்குற தனி வீடு இப்படி வேணும் அப்படி வேணும் வாங்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கை துளைக்காதீங்க. நன்றி உறவுகளே, இது பல பேர் கேட்டிருந்தார்கள், அதுக்காக இந்த இது மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன்.